கத்தோலியா சபியுடைய அவதெதெgetElementById அங்கீகரிக்கப்பட்டிருக்கற யூக்கரிஸ்ட் கிராக்கள் இதிலே அதாவது சௌதி தெரியல லஞ்சானோ என்று பரன வஸ்தரம் நடந்துது ஆஸ்தரா பண்ணிய மதேசர் நமக்கு அந்த காலமேல வரது படிவளிலே தலமே செஞ்சூரியன் ஆயா லஞ்சோ சின்னவன மெச்சன இந்தோ மரிசூரியன் வந்து போறான் குந்தமடத அпредеன்றும் இரத்தமும் வெள்ள ஒருgetElementById="1" இந்த யோசி அது اندرளைപ്പെട്ടിிருக்கிற வஸ்துவ ஆத்மியா அந்ததல்ல தန္தேல யோகம் பிடிவெட்டு اندرளை கொண்டிருக்கிற வஸ்துவ എന്നാൽ தா குத்தி உருப்பிச்ச திரிவதென்றும் இரத்தம் சிறியபோட ஆதேதத்தை தன்னிக்கு வீகம் அற்புதமாகயிட்ட miracula skill

அங்கிருந்து அங்கிருந்து திருச்சபைக்கு இது வந்தது கொண்டா பரிசுத்தkait வந்து போய் வசங்களை கடഞ്ഞു நூறாண்டு கடഞ്ഞു சாஸ்திரங்களை கடഞ്ഞു 1971 இல் மார்ச் 10 ஆம் தேதியிலே FWHO World Health Organization UN denoted next than World Health Organization இந்த பரிசோதனевна அன்னை அந்த ஐயதுவாகி 81-னே லண்டன்ல இருந்து வந்த சர்தே ஆர்கிபிஷப் பசிபிகோ பெரஸ்கோனி போலா

ஜீவிக்கும்